காவேரியையும் விஜயையும் பிரித்த இந்த கிழவிக்கு தரமான பதிலடி கொடுத்துட்டாரு நம்ம விஜய். பாட்டி என்ன நினச்சிட்ருக்கு, இவனுக்கு எல்லாம் மறந்து நம்ம பேரனாக கிடச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருந்துச்சு. ஆனால் அது நடக்கலை, காவேரிக்கு தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இது வரைக்கும் பிரித்து கூட்டது வந்ததே நல்லதுன்னு சொல்லிட்டு பேத்தியையும் விஜயையும் வந்து சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. இனிமேட்டு கிடையாது, உன் வாழ்க்கையில் காவேரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பிள்ளையையும் சேர்ந்து வளர்க்குறாங்க. வளர்த்து நாட்களும் ஓடுது. நாட்கள் அந்த மூ குழந்தையோட மூஞ்ச பார்க்க பார்க்க விஜய்க்கு வந்து சந்தோஷமாகவே ஆயிடுறாரு. நான் காவேரியை பார்த்த மாதிரியே இருக்குது, காவேரி மாதிரியே அப்படியே இருக்கவும் அந்த குழந்தைய பார்த்து பார்த்து அழகாக வளர்றாரு. அது அப்பா அம்மா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அவருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன செஞ்சிடறாங்க, ஸ்கூலுக்கு சேர்த்துற வயசு வந்துடுச்சு. ஸ்கூலுக்கும் சே கூட்டிகிட்டு போய் அவர் தான் விடுவார், அவர் தான் கொண்டுட்டு வருவார். டேடியோட வளர்ப்பில் அழகாக வளர்றாங்க அந்த காவேரியோட குட்டி காவேரி. அவங்க ரெண்டு பேரும் குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேர் வச்சுருப்பாங்கள்ல, இதுதான் வைக்கணும்னு வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த பேரை தான் வச்சு அவர் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஸ்கூலில் கொண்டுட்டு போய் விட்றதும், ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்த உடனே பார்க்கு அது இதுன்னு கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து எல்லாமே நம்ம விஜய் தான் பண்ணுறாரு. தாத்தா பாட்டிகிட்டேயும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. தாத்தா பாட்டி இதான் நிம்மதி, நல்லா வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது பாட்டி போய் கேட்குது, விஜய் நீ இன்னொரு ஒரு கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியோட விஜய் என்ன இருந்துட்டு, என்ன பாட்டி பேசுகிறீங்க, எனக்கு என் லைஃப்பில் காவேரி ஒருத்திக்கு மட்டும்தான் இடம், அவளை தவிர்த்து என்ன யாராலையும் அந்த இடத்த ஃபில் பண்ண முடியாது, எனக்கு அவள் மட்டும்தான், அவள் ஒருத்தி தான்னு அடித்து சொல்லிடுறாரு. தாத்தாவுமே இருந்துட்டு, ஏன்பா இப்படியே வளர்க்க போறியா, புள்ள குழந்தையும் வளர்ந்துட்டுருக்காள, இவளுக்கும் ஒரு அம்மா வேணும் தானே, நீ அவளை சேர்ந்து வாழ, இன்னொரு இன்னொரு பொண்ணை நாங்கள் பார்க்குறோம், சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு காலம் நடக்காது தாத்தா, நீங்கள் எதுவும் பார்த்துடாதீங்க, அதோட நான் என்ன ஆவேன்னு தெரியாது, இல்லை நானும் என் பொண்ணு எங்கேயாவது கிளம்பி போயிடுவோன்னு சொல்கிறாங்க. சரி இவன்கிட்ட பேச முடியாதுங்க, இவன் நம்மகிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சைடு பார்த்தீங்கன்னா காவேரி, அதாவது அவங்க அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பசுபதியும் நல்லவன் தானே அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நிவினை காதலிச்சதோ அதுவுமே வராது, அதுக்கு அப்புறம் தானே வரும். அதனால் அந்த இதுலேயே அந்த ட்ராக்லேயே அவங்க அத்தனை வருஷத்தையும் கடந்துக்கிட்டு இருக்காங்க. கங்காவோட குழந்தைய தான் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. கங்காவோட குழந்தைய வச்சு வளர்க்குறாங்க இந்த மாதிரி அப்படி இப்படி சொல்லி இருக்காங்க. ஆனால் கங்காவும் சாரதாவும் இப்போதைக்கு சொல்லி ஞாபகப்படுத்த வேணாம், அதை ஏதாவது பண்ணி பண்ணிட போகிறா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் போகட்டும், அதுவே டக்குன்னு ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சொல்கிறாங்க. அப்படியே இருந்துமே இத்தனை வருஷம் கழிச்சதும் அவங்களுக்கு சடனாக சடனாக ஒரு ஞாபகம் வந்து போகுது, விஜய் மூஞ்சி வந்து போகுது. ஆனால் ஏன் ஒருத்தர் மட்டும் வந்து வந்து போகிறாரு, அது ஏன்னு தெரியலன்னு சொல்லிட்டு காவேரி அவங்க அம்மாக்கிட்டேயும் கங்காக்கிட்டேயும் சொல்கிறாங்க.
ஐயா என்னடி சொல்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைம்மா எனக்கு கல்யாணம் ஆகிட்டு மாதிரியும் மாசமாக இருந்த மாதிரியும் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குமா. அப்படியா, எனக்கு எதுவும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அப்படிலாம் இல்லையேடி காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டிகிட்ட போய் கேட்குறாங்க, பாட்டி நீ சொல்லு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, ஏதாவது மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையேம்மா உனக்கு எதுவும் கல்யாணம்லாம் ஆகலடி இன்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு, இல்லை பாட்டி எனக்கு ஏதோ கல்யாணம் ஆன மாதிரி யாரோ தாலி கட்டின மாதிரியும் எனக்கு நான் மாசமாக இருந்த மாதிரியும் என்னை அழகாக ஒருத்தரை பார்த்துக்கிட்ட மாதிரியும் இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இவளுக்கு ஞாபகம் வருது போல இருக்குது, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபுல்லாக விஜயை பார்த்துட்டா அவளுக்கு ஃபுல்லாக ஞாபகம் வந்துரும்டி அப்படின்னு சொல்லி பாட்டி போய் சொல்கிறாங்க சாரதா கிட்ட. சாரதா உடனே இருந்துட்டு, வேணாம் வேணாம், அவள் அவள் தான் அந்த பாட்டி தான் தரத்தி அடிக்கிறதுலே இருக்கே, என் பெண்ணை கொண்டுட்டு போய் விட்டு அவ அந்த அவ அந்த பாட்டி ஏதாவது திட்டுச்சுன்னா எனக்கு தாங்காது இதுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் விஜய் ஏற்றுப்பானடி, விஜய் பார்க்க பார்க்க அவனுக்கு ஞாபகம் வந்துடும்ல அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா விட்டுடுறாங்க. இது அப்படியே போயிட்டுருக்கு. காவேரி எப்போதும் போல் காலேஜ் போகிறாங்க. காலேஜ் போனோடனே அங்கே போய் கேட்குறாங்க கேட்குறாங்க ஒரு சிலர் கேட்கவும், ஏய் எங்கடி உன் ஹஸ்பண்ட் எங்கடின்னு கேட்குறாங்க. ஹஸ்பண்டா, எனக்கு கல்யாணமே ஆகலடி அப்படின்னு சொல்லவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க காவேரி. ஆ நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சோ, என்ன அது, என்ன வீட்டில் மறைக்கிறாங்களோன்னு சொல்லிட்டு சரி நாமளே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு இதில் இருக்காங்க, நம்ம கண்டுபிடிக்கணும், நம்ம ஃபோட்டோஸ்லாம் கண்டிப்பாக இருக்கும், கல்யாணம் முடிஞ்சுதா ஃபோட்டோஸ்லாம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நம்மளோட பழைய ஆல்பம்ஸ்லாம் எங்கம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தாண்டி இருக்குது அப்படின்னு விளாட்டாக சொல்லிடுறாங்க. அங்கே போய் எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. சரி நம்மளோட ஃபோட்டோஸ் கிடைக்குதான்னு அவ அவளோட சின்ன வயசு ஃபோட்டோ, அவங்க அப்பாவோட ஃபுல்லாக ஃபோட்டோ அதுதான் கிடைக்கிது. ஆனால் காவேரிக்கு கல்யாணம் முடிஞ்ச மாதிரி எந்த எவிடன்ஸுமே காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. ஆனாலுமே அவங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி நடக்குதே, ஏன் இப்படி தோணிக்கிட்டே இருக்குது, ஒரு வேளை நடந்திருக்கும் தான், இவங்க ஏதோ மறைக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே இருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா விஜய் என்ன செஞ்சிடறாரு, ஒரு நாள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. தன் பிள்ளைய கூட்டிகிட்டு போகும்போது சாமி கும்பிட்றாங்க. ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றி வராங்க. அந்த சமயம் பார்த்து காவேரி ஃப்ரெண்ட்ஸ் கூட கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன செஞ்சிடறாங்க, அப்படி இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க இந்த சைடு பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி அந்த பாப்பா விளையாண்டு கொண்டு இருக்கு. விஜய் வந்து வார்ன் பண்ணுறாரு, ஏய் அங்கே போகாத, விழுந்துருவ விழுந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நம்ம இங்கே போய் விளையாடலாம் டேடி அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்குது. விளையாண்டுட்டு இருக்கும்போது டேடி டேடி இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேடி நீங்கள் ஒரு ஃபோட்டோவில் ஒருத்தவங்களை வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பீங்களே அப்படின்றாங்க. அது யார்? ஆ அது உன்னோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னோடய அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறா, அந்த அந்த அவ கொண்டு போய் காவேரியை பார்த்து இல்லை அவங்கள மாதிரி அங்கே நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அந்த சைடு தான் நின்னாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜயும் தேடுறாரு, எங்கே எங்கே காவேரியா காவேரியா இருக்காதே அப்படின்னு. மறுபடியுமே அந்த குழந்தை என்ன செஞ்சிடுது, இந்த சைடு போயிடுறா. இந்த சைடு போயிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு காவேரி போய் கட்டி பிடிக்கிறா. கட்டி பிடிச்சி அம்மா எங்கே இருக்க, எங்கே போன இவ்வளோ நாள் என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்ல காவேரிக்கு உடனே செம்ம ஷாக்கு. யார் பாப்பா நீனு, எனக்கு யாருன்னு தெரியலையேடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்ன மாதிரியே இருந்திருக்கும் போல இருக்கு அவங்க அம்மா அப்பா அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிற. உடனே அந்த குழந்தை இல்லை உங்கள் ஃபோட்டோ காட்டி தான் எங்கள் அப்பா வந்து நீங்கள் தான் என்னோடய அம்மான்னு சொன்னார், அதனால தான் நான் உங்களை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டேன், நீங்கள் எங்கள் அம்மா மாதிரியே இருக்கீங்க, எங்கள் அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. இல்லை பாப்பா எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இல்லடி அவங்க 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 அம்மா உன்ன மாதிரியே இருப்பாங்க போல இருக்குது, அதனால அந்த பொண்ணுக்கு ஏக்கம், அவங்க அம்மா இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இல்லடி பாவம்டி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கா விஜய் வந்து அந்த பொண்ணை தே குட்டி பாப்பாவை தேடி வராரு. வந்த உடனே டேடி நான் போய் பார்த்தா உங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்றாங்க. ஏய் எங்கே பார்த்த எங்கே பார்த்தவா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. நேராக காவேரி கிட்டே கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரியை பார்த்த உடனே ஏய் காவேரி அப்படின்னு செம்ம ஷாக் ஆகுறாரு. உடனே காவேரிக்கும் நீங்கள் யார் அப்படின்னு கேட்க காவேரி விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த மாதிரி ஒரு ஒரு இதாக இருக்கு ஆயிட்டாரு, ஃப்ரீஸ் ஆகிட்டாரு. உடனே என்ன செஞ்சிடறாரு, தாத்தாவுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி காவேரி எங்கே இருக்கா உண்மையை சொல்லிடுங்கன்னு சொல்கிறாரு. பா தாத்தாவுக்கு கொலை நடுங்குது. ஐயோ கண்டுபிடிச்சிட்டானோடா பார்த்துட்டானோடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக இரு பாட்டிக்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. பாட்டி காவேரி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, காவேரி தான் நம்ம விட்டுட்டு சாமிக்கிட்ட போயிட்டாளேடா அப்படின்னு சொல்ல, அப்போ இங்கே இருக்கிறது யார், நான் கோயிலில் ஒரு பொண்ணை பார்த்தா அவள் பேர் காவேரி, அப்போ அது யாருன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாட்டிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, திருப்புரு திருப்புருன்னு முழிக்குது. செம்மையாக மாட்டிக்கிச்சு. வர வரப்போகிற எபிசோட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டியை நல்லா மங்க மங்கன்னு மொங்க போகிறாரு. நல்லா மொத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க தெரிவிங்க.